ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இனிமேல்ஸ் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் ஈரோடு டு gudalur, அதாவது பந்தலூர் கிளம்புனோம் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு. வருஷம் வருஷம் இந்த மே மாதம் கிளம்பிடுவோம். போய் அப்படியே ஒரு ஒன் வீக் இருப்போம். ஆனால் இந்த தடவை என்னோடய பிளான் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் பொண்ணை விட்டுட்டு கிளம்பி வர்றது தான். அவங்க தான் ஒன் வீக் இருப்பாங்க. நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு இங்கேருந்து gudalur பஸ் இருக்குது, அதில் கிளம்பிட்டோம். பார்த்தா பயங்கர கூட்டம். ஏன்னா அது கல்யாண முகூர்த்த நாள், வைகாசியோட அந்த கல்யாணம் ஸ்பெஷல் கல்யாண முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கூட்டம். அது இல்லாமல் இந்த பத்தரை வண்டி எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும். பத்தரை வண்டியில் தய பத்தரை வண்டியில் தயவுசெய்து gudalur போகணுன்னு நினச்சா முன்னாடியே சீட்டு போட்டு இடம் பிடிக்கிற ஆளுங்களாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து சீக்கிரமாக இடம் பிடிக்க முடியும். அதேமாதிரி நாங்கள் ஊட்டி போய் இறங்கிட்டோம். விடிய காலையில் அங்கே ஊட்டி போயில gudalur போய் இறங்கிட்டோம். சாரி, gudalur போய் இறங்கி அங்கேருந்து தாளூர் பஸ்ஸில் ஏறி பந்தலூர் போகணும். அது வந்து ஒரு எஸ்டேட் தான், அங்கே போகணும். எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் பந்தலூருங்கிறது. தாளூர் பஸ் ஏறி கிளம்பி போயிட்டுருந்தோம். அதுவுமே அது விடிய காலையில் ஒரு ஆறரை ஆயிடுச்சுங்க. ஆறரை ஆகி போயிட்டுருந்தது. இடையில பார்த்திங்கன்னா சே வந்து நாடுகாணி, தேவாலா இதெல்லாம் வந்துச்சு. நாடுகாணி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போயிட்டால் கேரளாவை தான். அது வழி தான் கேரளா பஸ் போகும், பாலக்காடு வண்டி. அங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கூட இருக்குது. இந்த மாதிரி எஸ்டேட் வழியாக தான் போயிட்டுருந்தது. கா நாங்கள் என்னதுக்காக போனோம் அப்படின்னா, கா சரி ஒன் வீக் பிளான், அவங்க இருந்துட்டு வர மாதிரி, நான் வந்து விட்டுட்டு அடுத்த நாள் கிளம்புற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நான் ரெண்டு நாள் கழித்து தான் கிளம்புனேன். பயங்கர மழைங்க. நீங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பதினெட்டு பத்தொம்போதெலாம் ஊட்டியில் கலெக்டர் வந்து இதுதான் நாடுகாணி கேரளாவோட பார்டர் போகிற வழி. அந்த பக்கம் போகிறது கேரளாவோட வழி தான். அந்த பக்கம் கீழே போனால் பாலக்காடு வந்துடும். ஆக்சுவலாக வந்து கலெக்டர் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தாங்க, ஒரு டூ டேஸ் சுற்றுலா பயணிகள் யாருமே ஊட்டி பக்கம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா மண் மண் சரிவு, மழை நிறைய இருந்துச்சுங்க. பயங்கர மழை விடாமல் அப்படி பெஞ்சிட்டே இருந்துச்சு. காலையில் ஸ்டார்ட் பண்ணது சாயங்காலம் வரைக்கும் இருந்தது. பாருங்கள், மிஸ்ட்டே பயங்கர மிஸ்ட் இருந்தது. நாங்கள் இந்த பக்கம் வரும்போது ஊட்டியில் நல்லா மழை இருந்திருக்கு. ஆனால் நாங்கள் வரும்போது கொஞ்சம் மழை இல்லை, கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. கிளைமேட்டும் கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தது. மிஸ்ட்டு மட்டும்தான் ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் இங்கே வரும்போது எங்களுக்கு மிஸ்ட்டு ஓவர் மிஸ்ட்டாக இருந்தது. எங்களால் வெளியில் ஆப்போசிட் ப இருக்கிறவங்களே பார்க்க முடியல. வந்து பந்தலூர் இறங்கி ஆட்டோ பிடிச்சி நாங்கள் எங்கள் அண்ணி வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் எங்கள் அண்ணி வீடு. ஆப்போசிட் நான் நின்று எடுக்கிறது எங்கள் அண்ணி வீடு, ஆப்போசிட்டில் இருக்கிறதெல்லாம் இந்த வீடு தான் எங்கள் அண்ணி வீடு. இங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் பொண்ணு உங்களை ரெண்டு பேரும் ஒரு வாரம் இருப்பாங்க. நான் வந்து ஒரு த்ரீ டேஸ் இருந்துட்டு கிளம்பிடுவேன். நான் வந்த அன்றைக்கி சண்டே சண்டே அன்றைக்கி அவங்க சர்ச்சுக்கு போகணுன்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டு இருந்தாங்க. சரி, நான் வந்து டயர்டில் இருந்ததுனால என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் சின்ன பொண்ணு மட்டும் சர்ச்சுக்கு போனால். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா பயங்கர மிஸ்ட்டுங்க. அப்படியே கரு மேகம், அப்படியே மிஸ்ட்டு கருப்பாக வந்து நல்ல மிஸ்ட்டு பறந்து வந்துச்சு பாருங்கள். தனியாக மிஸ்ட்டு பறந்து வர்றது மட்டும் தனியாக இருக்கும் பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக நகர்ந்து போகுதுங்கிற எவ்வளோ ஒரு நல்ல ஒரு மிஸ்ட்டு, பயங்கர ஜில்னஸ். அப்படி ஜில் கிளைமேட்டில் போய் அப்படியே ஜாலியாக ஒரு மூணு நாள் இருந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு செகண்ட் இருக்கும், மழை பயங்கர மழை ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அந்த மிஸ்ட்டு எவ்வளோ மெதுவாக போகுது பாருங்கள், அவ்வளோ மெதுவாக போச்சு. செமையாக இருந்துச்சுங்க. அப்படி பார்க்கவே ஒரு ரம்மியமான ஒரு காட்சியாக இருந்துச்சு. மேகம் கருக்குது மழை வேற பார்க்குது அந்த மாதிரி அவ்வளோ பாருங்கள். ஆப்போசிட்டில் இருந்தது எதுவுமே தெரில. அங்கே பஜார் இருக்குது, ஆக்சுவலாக கடை வீடெல்லாம் இருந்துச்சு. மலை மேலே மலைக்கு மேடு இருக்குது, ஆனால் அது எதுவுமே தெரில. ஒரு ஜஸ்ட் ஒரு இது மிஸ்ட்டு ஃபார்ம் பண்ண ஒரு வந்து ஒரு பதன் பத்து நிமிஷத்தில் சட்ட சட்டன்னு ஊற்ற ஆரம்பிச்சிச்சுங்க. பன்னெண்டு மணிக்கு ஊற்ற ஆரம்பித்தது சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் ஊற்றுச்சு. அது வரைக்கும் மழை ஊற்றுச்சு. பயங்கர மழை, நிற்காத மழை, இடி மின்னல் எதுவுமே இல்லை. அப்படி சாஃப்டாக பெஞ்சிட்டு போச்சு. அங்கே பாருங்கள் மிஸ்ட்டு எப்படி போகுதுன்னு பாருங்கள், அப்படியே நகர்ந்து போகும். உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த வீடியோவில். அந்த மாதிரி அளவுக்கு மிஸ்ட்டு போச்சு. ஃபஸ்ட்டு gudalur தான் ஸ்டார்ட் ஆச்சு பாருங்கள். gudalur எதுவுமே தெரில. மேலே ஒரு மலையெல்லாம் தெரியும், gudalur மலையெல்லாம் தெரியும். ஆனால் gudalur மலையே தெரியல. அந்த அளவுக்கு வந்து மிஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சு. அது ஃபார்ம் ஆகி ஒரு பத்து நிமிஷம் மழை வந்துச்சுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அவங்களும் சர்ச்சுக்கு போயிட்டு ஒரு மூணு மணி பக்கமாக வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் நாங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு அன்னைக்கு வந்து அந்த பொழுது போச்சு.
ஹாய் ஹலோ, இங்கே பாருங்கள், ஜில்லுன்னு ஒரு கிளைமேட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. நான் இப்போ இருக்கிற குளிருக்கெல்லாம் எங்கள் நெஞ்சம் எங்கள் அண்ணன் தான்.
மழையோட வீடியோஸ் வந்து நான் தனியாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பயங்கரமான மழையாக இருந்தது.
பாருங்கள், மிஸ்ட் எப்படி போகுது பார்த்தீங்களா?
எவ்வளோ நேரம் பெஞ்சது தெரியுமா? அப்படியே ஒரு நல்ல ஜில் கிளைமேட்டு.
அப்படியே மூவ் ஆகி போகுதா பாருங்க.
ஆனால் கலெக்டர் சொன்னாங்க, சுற்றுலா பயணிகள் யாரும் வராதிங்க, நாங்கள் சுற்றுலா வரல, சொந்தக்காரங்க வீட்டுக்கு தானே வந்திருக்கோங்கிற மாதிரி நாங்களும் பஸ்ஸில் போயிட்டோம்.
அந்த மிஸ்ட் எப்படி போகுதுல, அழகாக போகுதுல்ல, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க கிளைமேட். செம்ம கிளைமேட். மழை இருக்க போயிருந்தாங்க. இங்கே பாருங்க,
ஆனால் நிறைய பேர் கார் எடுத்துகிட்டு போனால் அந்த மாதிரி அலோவ் பண்ண மாட்டாங்கங்கிறனால, ஏன்னா இப்போ வந்து இ பாஸ் வேறு பண்ணியிருந்தாங்க.
அப்படியே மிஸ்ட் பறந்து வருது பாருங்க.
மே மாதத்துலேருந்து ஜூன் வரைக்கும் இ பாஸ் இருக்குதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
எப்படி பறந்து வருதுல்ல, அந்த வருது. செம்மையாகவே இருக்குது கிளைமேட்.
அதனால் நிறைய பேர் வந்து பஸ்லேயே வந்திருந்தாங்க சுற்றுலா பயணிகள்.
செம்மையாக இருக்குது மிஸ்ட் அழகா.
ஏன்னா இ பாஸ் போட்டுட்டு வர்றதுக்கு கார் வந்தால் எப்படி உள்ளே விட மாட்டாங்க. அதனால் வந்து இதில் வந்துட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து அந்த வீடியோ உங்களுக்கு மலையோட வீடியோ இன்னொரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பெல் பட்டனில் ஆளுங்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இனிமேல் வர வீடியோவும்.